உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு பாரதிய ஜனதா கட்சியின் மத்திய சென்னை கிழக்கு மாவட்ட மகளிர் அணி சார்பில் மிக சிறப்பாக நடைபெற்றது. தமிழக பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை மற்றும் மகளிர் அணி மாநில தலைவர் திருமதி உமாரதி ராஜன் ஆகியோர் அறிவுறுத்தலின்படி மத்திய சென்னை கிழக்கு மாவட்ட மகளிர் அணி சார்பாக உலக மகளிர் தின விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் உலக மகளிர் தின விழாவையொட்டி நடைபெற்ற மகளிர்க்கான விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்ற அனைத்து மகளிர்களுக்கும் பரிசுகள் மற்றும் பாராட்டு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக சிறுவர்களுக்கான பேச்சு போட்டி, நடன போட்டி நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு பொருட்கள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக தமிழக பாஜக மகளிர் அணி மாநில பொதுச் செயலாளர் திருமதி நதியா சீனிவாசன், மத்திய சென்னை கிழக்கு மாவட்ட பொதுச் செயலாளர் ஹரிஹரன் மற்றும் மத்திய சென்னை கிழக்கு மாவட்ட துணைத் தலைவர் திருமதி மஞ்சு பார்கவி, மாவட்ட மகளிர் அணி மாவட்ட தலைவர் திருமதி ஆஷாராணி, திரு ராஜா அன்பழகன் ஆகியோர் கலந்து கொண்டு மேடையில் பேசி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மகளிருக்கு 33% இடஒதுக்கீட்டினை வழங்கி மகளிர்களின் முன்னேற்றத்திற்கு பல்வேறு சிறப்பு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாகவும், இந்திய குடியரசுத் தலைவர் ஒரு பெண், மத்திய நிதியமைச்சர் ஒரு பெண், டெல்லி தலைநகர் முதலமைச்சராக இருக்கக்கூடியவர் ஒரு பெண், இது போன்ற பெண்கள் சமுதாய முன்னேற்றத்திற்கு 10 ஆண்டுகளுக்கு மேலாக நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மிக சிறப்பாக செயலாற்றி வருவதாக கூறினார். இந்த நிகழ்ச்சியில் செந்தாமரை, காவிய தாமரை, மகிழ்மதி ஆகிய மகளிர் குழுக்களின் குழு தலைவர்கள், உறுப்பினர்கள், மத்திய சென்னை கிழக்கு மாவட்ட மண்டல வட்ட கிளை நிர்வாகிகள், பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். இந்த விழாவை ஒருங்கிணைத்த மகளிர் அணி மாவட்ட துணைத் தலைவர் ஜெயந்தி ராஜா மற்றும் மகளிர் அணி மண்டல தலைவர் திருமதி ஸ்ரீவித்யா ஆகியோருக்கு தமிழக பாஜக மகளிர் அணி சார்பாக பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் தமிழக பாஜகவின் சமக்கல்வி திட்டத்தையும் மும்மொழி கொள்கையையும் வலியுறுத்தி மாபெரும் கையெழுத்து இயக்கமும் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை மத்திய சென்னை கிழக்கு மாவட்ட விவசாய அணி தலைவர் ராஜா அன்பழகன், கூட்டுறவு பிரிவு மாவட்ட தலைவர் விமல்நாதன், மூத்த காரியகர்த்தர் பர்வலோகு, 118வது வட்ட தலைவர் பாலாஜி ஆகியோர் வழி நடத்தினர். நிகழ்ச்சியின் நிறைவாக நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மகளிர்கள் அனைவருக்கும் நினைவு பரிசினை திருமதி மஞ்சு பார்கவி அவர்கள் ஏற்பாட்டில் வழங்கப்பட்டது என தெரிவித்தனர்.
விழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் அனைத்து சிறப்பு அழைப்பாளர்களையும் மகளிர் குழு செந்தாமரை, காவிய தாமரை, மகிழ்மதி ஆகிய குழுவின் தங்கத்தாமரை ஆகிய குழுக்களின் குழு தலைவர்களையும் குழு உறுப்பினர் அவர்களையும் அனைவருமே வருக வருகவென வரவேற்று, இன்று இந்த உலகில் அநேக ஜீவராசிகள் இருந்தாலும் அதிலே பெண் இனம் என்ற ஜீவராசிக்கு மதிப்பு அதிகம். ஏனென்றால் நம்ம இந்த உலகத்தையே பாரத மாதா அப்படின்னு தான் நம்ம கூடுறோமே தவிர எந்த ஒரு இடத்துலையும் ஆண்களை குறிப்பிட்டு சொல்வதில்லை. ஏன்னா அந்த அளவுக்கு மிகவும் அற்புதமான சக்தி வாய்ந்த ஜீவராசிகளில் முக்கியமான ஜீவராசிகள் பெண் இனங்கள். அத்தகைய பெண் இனத்தை போற்றும் இன்றைய உலக மகளிர் தின விழாவிற்கு நீங்கள் எல்லாம் வருகை புரிந்தது மிகவும் நல்லதாக நான் நினைத்துக் கொள்கிறேன். இந்நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் உங்களை அனைவரையும் வரவேற்று மகளிர் தின விழாவிற்காக, அதாவது குறிப்பாக இன்று ஒரு சிறப்பான நாள் என்னவென்று கேட்டால், உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு நமது பாரத பிரதமர் அவர்கள் தற்போது நடந்து முடிந்த டெல்லி தேர்தலில் ஒரு வாக்குறுதி ஒன்று அளித்திருந்தார். அதாவது மகளிர்களுக்கு அனைவருக்கும் அவர்களுக்கு மாதா மாதம் 2500 ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கப்படும் என்று. அந்த ஊக்கத்தொகையை இன்று முக்கிய நாளான மகளிர் தினத்தை முன்னிட்டு இன்று முதல் அவர் அவர்களுடைய அக்கௌண்டில் வரவு வைக்கிறார். ஸோ அதற்காக பாரத பிரதமருக்கு ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று நமது சிறப்பான பாரதிய ஜனதா ஆட்சி கடந்த 15 ஆண்டுகளாக நடைபெற்று வருகிறது. இன்னும் நம் இந்தியா முழுவதுமே கால் பதிக்கும் நேரம் அதி விரைவில் உள்ளது. டெல்லி ஆல்ரெடி நம்ம வந்துட்டோம். அடுத்தது தமிழகம் தான். தமிழகத்திலையும் அதற்போல சிறப்பான திட்டங்கள் இருக்கு. இன்று தொழிலாளர்கள், அதாவது பிரைவேட் லிமிடெட் கம்பெனியில் ஒர்க் பண்ணாத, பென்ஷன் வாங்காத அனைத்து தொழிலாளர்கள், அதாவது வீட்டு வேலை செய்பவர்களாக இருக்கட்டும், ஆட்டோ கூலி தொழிலாளி அல்லது ஊபர், ஓலா போன்ற கூலி தொழிலாளர்களுக்கு ஈஸ்வரம் கார்டு என்று ஒன்று எடுத்து கொடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு 2 லட்சம் ரூபாய் இன்சூரன்ஸையும் 60 வயது பூர்த்தியானவுடன் அவர்களுக்கு அவர்களுடைய வங்கி கணக்கில் 1500 ரூபாய் வரவு வைக்கும் திட்டத்தை ஏற்கனவே நமது பாரதிய ஜனதா கட்சி செயல்படுத்தி வருகிறது.
அந்த திட்டங்கள் உங்களுக்கு வேண்டும் என்றால் என்னிடம் கேட்டு ஈஸ்வரம் கார்டு பெற்றுக்கொள்ளலாம். தற்போதைய நிலவரப்படி கடந்த மாதத்திலிருந்து தமிழக அரசும் அந்த ஈஸ்வரம் கார்டுக்கு முன்னுரிமை கொடுத்து ஈஸ்வரம் கார்டு வைத்திருக்கும் தாய்மார்கள் அனைவருக்குமே அவங்க மகப்பேறு மருத்துவமனையில், அதாவது குழந்தைகள் பெற்றுக்கொள்ளும் தகுதியுடைய மகப்பேறு மகப்பேறு பெண்களுக்கு அவர்களுடைய மருத்துவமனை மூலமாக ஈஸ்வரம் கார்டை நீங்கள் அளித்தால் அவங்களுக்கு மாதம் 5000 ரூபாய் என்று 10 மாதத்துக்கு 50,000 ரூபாய் வழங்கும் திட்டமும் மத்திய அரசும் மாநில அரசும் இணைந்து தருகிறது. அந்த கார்டு வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இது போன்ற மத்திய அரசு திட்டங்கள் பல்வேறு உள்ளது. இன்னும் நம்ம 2025 ஆண்டு காலத்தில் இருந்தாலும் இன்னமும் பல இடங்களில் பெண் சிசு கொலைகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. உங்களுக்கெல்லாம் தெரியும், பெண் குழந்தைகளை அவர்கள் எப்பேற்பட்ட சக்தி என்று தெரியாமல் கருவிலே அது ஆணா பெண்ணா என்று தெரிந்து கொண்டு கருவிலே பெண்களை அழிக்கும் பல்வேறு விஷயங்களும் இந்த நாடு முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இங்கே அன்பான நமது சிறப்பு அழைப்பாளர்கள் இருக்கும் இந்த இடத்தில் என்னுடைய கோரிக்கை என்னவென்று கேட்டால், கருவில் இருக்கும் குழந்தை ஆணா பெண்ணா அப்படின்னு தெரிந்து கொண்டு கொல்லறதுக்கு ஒரு அரசே ஆணை பிறக்க வேண்டும். அது ஒருவேளை பெண்ணாக இருந்தால் குழந்தை பிறந்த ஒரு வருடத்திலேயே மத்திய அரசோ அல்லது மாநில அரசோ அவர்கள் 10 லட்சம் ரூபாய் அந்த குழந்தைக்காக தர வேண்டும் என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்தாக இருக்கிறது. நீங்கள் எல்லாம் ஒருவேளை வாய்ப்பு இருந்தால் நீங்களும் இதே விஷயத்தை வலியுறுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் எனக்கு பேச வாய்ப்பளித்த மகளிர் அணி மாவட்ட துணைத் தலைவர் திரு ஜெயந்தி அவர்களுக்கும் அவர்களோட உற்று துணையாக இருந்த திரு ஸ்ரீவித்யா அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் பாராட்ட கடமைப்பட்டுள்ளேன். இது போன்ற பல நிகழ்ச்சிகள் இது முதன் முதலாக ஒரு சிறிய அரங்கில் நடத்தினாலும் அடுத்த மகளிர் தினத்தை ஒரு 300 பேர் 500 பேர் அமரக்கூடிய பெரிய ஹாலில் நடத்த நாம் எல்லாம் தீர்மானம் இன்று எடுத்துக்கொள்ள வேண்டும். பல விஷயங்கள் நீங்கள் வாழ்க்கையில் சாதிக்க வேண்டும் என்று கூறி எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
கிடைக்கணுன்றதுக்காக தான் ஜெயலலிதா அம்மா என்ன பண்ணாங்க, சமச்சீர் கல்வின்ற ஒன்று கொண்டு வந்தாங்க. மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல என்ன படிக்கிறாங்களோ அதே தான் கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருக்க பிள்ளைங்களுக்கும் அதே புக்குன்னு கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி இப்போ சிபிஎஸ்சி தரத்துக்கு எல்லாரும் படிக்கணுன்றதுக்காக தான் என்ன பண்றாங்க, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 3 லாங்குவேஜை கொண்டு வாங்க, அவங்களுக்கு பிடிச்சது ஹிந்தின்னு கிடையாது. உங்க பசங்களுக்கு எனக்கு மலையாளம் பிடிக்கும், எனக்கு மலையாளம் படிச்சு நான் மலையாளம் கற்றுக்க விரும்புகிறேன், நீங்கள் மலையாளம் படிக்கலாம். தெலுங்கு படிக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் தெலுங்கு படிக்கலாம். இல்லை எனக்கு கன்னடம் படிக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் கன்னடம் படிக்கலாம். இல்லை எனக்கு ஹிந்தி தேவை, ஆந்திரா தாண்டா இங்கே எல்லாருக்கும் ஹிந்தி நிறைய பேசக்கூடிய லாங்குவேஜாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் ஹிந்தி படிக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த நீங்கள் என்ன பண்ணுறாங்க, இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் எல்லாம் சேர்ந்து என்னமோ மத்திய அரசாங்கம் வந்து இந்தியை வந்து உங்க நம்ம எல்லார்ட்டையும் திணிக்கிறதா ஒரு ஒரு பேசும் பொருளா மாத்தி மற்ற எல்லா விஷயத்தையும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, டம்ப் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன நடக்குது நம்மளை சுத்தி? இன்னைக்கு என்ன பண்றாங்க? பொம்பளை பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. அதை விட கொடுமை, இன்னைக்கு குட்டி குட்டி பசங்கெல்லாம் என்ன மது போதைக்கு கஞ்சா பழக்கத்துக்கு அடிமையாகி நாடே சீர்குலைஞ்சு போயிருக்கு. பார்க்குறோம்ல டெய்லி நியூஸ் பேப்பர்ல. நேற்று கூட ஒரு காலேஜ் பசங்களை வந்து சில மர்ம கும்பல் அடிக்கிறாங்க. என்னன்னு சொல்லி ட்ரக்ஸை விற்க சொல்லி, நீ விற்கலன்னு சொல்லி அந்த பசங்களை கூப்பிட்டு வந்து அவ்வளோ அடி அடிக்கிறாங்க. பொம்பளை பிள்ளைங்களுக்கு இன்னைக்கு சுத்தமாக பாதுகாப்பு இல்லை. இப்போ இதெல்லாம் எடுத்து பேசுனா மக்கள் வந்து எங்க அவங்களுக்கு அந்த அதிருப்தி வந்துடும், யாரும் மதிக்க மாட்டாங்க, 2026 நம்ம ஜெயிக்க மாட்டோன்ற ஒரு சின்ன அல்பத்தனத்துல இந்த மொழின்ற ஒரு விஷயத்த கையில் எடுத்திருக்காங்க. இங்க பெண்கள் வாழ தகுதியே இல்லாத மாநிலமா தமிழ்நாடு வந்துட்டு இருக்கு. நம்மளால சொல்ல முடியுமா? நம்ம பசங்க ஸ்கூலுக்கு போறாங்க, ஆம்பளை பசங்களை நம்ம பொம்பளை பசங்களை தான் ஸ்கூலுக்கு அனுப்ப பயப்படுவோம். ஆனா இன்னைக்கு ஆம்பளை பசங்களையுமே ஸ்கூலுக்கு அனுப்ப பயப்படுறோம். ஏன்னா காலையில போற பையன் ஏதாவது கெட்ட பழக்கத்துக்கு அடிமையாயிடுவானோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நம்ம தாய்மார்கள் இந்த நேரத்துல என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளோட கலாச்சாரத்தை நம்ம பசங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணும். நம்ம எந்த வழியில வந்தோம், நம்ம முன்னோர்கள் எப்படி வந்து நம்மளோட இந்து மக்களா இருந்தாலும் சரி, எல்லாருமா சரி, நம்ம எதெல்லாம் வந்து நம்ம வந்து நம்மளை சுத்தி காலங்காலமா ஒரு விஷயங்களை கடைபிடிச்சிட்டு வரோம், அந்த ஒழுக்கத்தை நம்ம பசங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணும். அப்பதான் அது என்ன பண்ணோம்னா, நம்மளை சுத்தி இருக்க பசங்க வந்து அவங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸோட, அவங்க சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களோட இனி வரக்கூடிய தலைமுறைகள் அந்த ஒரு ஆரோக்கியமான சூழல்ல வளருவாங்க. அதெல்லாம் நீங்க பண்ணுங்க. அதே மாதிரி.
பேசுறது கண்டிப்பா பின்னாடி வரைக்கும் கேட்கும். அனைவருக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். இவ்வளோ மகளிரை இங்க பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதை வந்து இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த திருமதி ஜெயந்தி அவர்களுக்கும் திருமதி ஸ்ரீவித்யா அவர்களுக்கும் மகளிர் குழு தலைவர்கள், கிளை தலைவர்கள் அனைவர்களுக்கும் நன்றி. இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்றதுல ஒரு சக்சஸ் ஆயிருக்குன்னா அதுக்கு உறுதுணையா வந்து இப்போ அவங்க ஜெயந்தி அவங்களோட கணவர் அவர் வந்து பாத்தீங்கன்னா அவர் தான் ஓடி ஆடி எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்காரு. ஒரு மகளிர் வந்து ஜெயிக்கணும்னு சொன்னா இந்த மாதிரி ஒரு நல்ல கணவரோ நல்ல சகோதரரோ குடும்பத்தார் வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டா இருந்தா கண்டிப்பாக மகளிர் வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்துடலாம். அதுதான் ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம். ரொம்ப நேரம்லாம் பேசுறதுக்கு ஒன்றும் கிடையாது. மகளிர் வந்து இன்னைக்கு சமுதாயத்துல எல்லா இடத்துலையும் வந்து அதிகமாக ஜெயிச்சுட்டு வராங்க. ஒரு உதாரணம் சொல்லணும்னா, நான் வந்து ஐடி கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். IT company வேலை செய்யறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா வந்து சாதாரணமாகவே 10 மணி நேரத்துலேருந்து 14 மணி நேரம் வேலை செய்ய வேண்டியது இருக்கும். அந்த ஐடி கம்பெனிலேயே எல்லாருமே சொல்லுவாங்க ஆணுக்கு பெண் வந்து நிகர்னு சொல்லுவாங்க. ஆனால் அது பொய். ஆணை விட பெண் எல்லாமே 4 படி 5 படி அதிகமாக தான் வேலை செய்கிறாங்க. ஏன்னா கம்ப்யூட்டர் கம்பெனியில் நான் பார்க்கும்போது நாங்கள் வந்து ஈக்குவலாக வேலை செய்வோம். ஆனால் அவங்க குடும்பத்தை பார்த்துட்டு வந்து வேலை செய்கிறாங்க. காலையில் எழுந்து பிள்ளைங்களை வந்து ஸ்கூலுக்கு கிளப்பிட்டு வீட்டுக்காருக்கு சாப்பாடு பண்ணி வச்சுட்டு அவ்வளோ எல்லாமே பண்ணிட்டு மருமகளாக இருந்துட்டு ஆபீஸ்க்கு வந்து அங்கேயும் வந்து எங்களுக்கு ஈக்குவலா வேலை செஞ்சு அவங்க அடுத்தடுத்த கடத்து போயிட்டு இருக்காங்க. குடும்பத்துல என்ன பிரச்சனை இருந்தாலும் அது வெளிக்காமிக்காம அந்த வேலையும் அவங்க சேர்த்து செஞ்சுட்டு இருக்காங்க. இதுலயே வந்து நமக்கு தெரியுது, ஆணை விட பெண் வந்து ஒரு படி அதிகமாக தான் இருக்கிறாங்க. நிறைய பேர்.